இன்றைய தினம் வந்து நாங்கள் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இன்றைய காணொலியில் கதைக்க போறோம். ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்று வந்து மாகாண சபை தேர்தல் தொடர்பாக, ரெண்டாவது வந்து இந்த முன்னாள் எம்பிக்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகள் தொடர்பான ஒரு பிரச்சனை ஒன்று போய்கொண்டிருக்கிறது. அப்ப அண்மையாக ஒரு செய்தி வந்திருந்தது, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு என்று ஒரு சங்கம் இருக்கான், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சங்கம் என்று ஒன்று இருக்குதாம். அந்த சங்கம் வந்து இந்த ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கு தான், இந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான சலுகைகள் நிறுத்த போகின்றோம் என்று, இந்த வீடுகள், குடிமனைகள், பென்ஷன், குறிப்பாக மிக பெரிய பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடியது வந்து இந்த பென்ஷன். பொதுவாக ஒரு 5 வருஷம் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் அவர் பென்ஷன், அதாவது ஓய்வூதியத்துக்கு உரித்துடையவர் என்பது இலங்கை சட்டம் சொல்கிறது. அந்த சட்டத்தின் அடிப்படையில தான் ஒருக்கா எம்பியா இருந்தாலே காணும், தனக்கு காலம் ஃபுல்லா பென்ஷன் வரும்னு சொல்லி நிறைய எம்பி மேர் தற்காலத்தில் இருக்கணும். தமிழ் எம்பி மேரும் நிறைய பேர் அப்படி பென்ஷன் எடுத்துக்கொண்டு இருக்கணும். முன்னாள் எம்பின்றதை வச்சுக்கொண்டு பென்ஷன் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய பல தமிழ் எம்பி மேரும் இருக்கணும், பல சிங்கள எம்பி மேரும் இந்த நாட்டில் இருக்கணும். குறிப்பாக சொல்ல போனால் இந்த என்பிபி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது கடந்த அரசாங்கத்தில் இருந்த பெரும்பாலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்பொழுது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாகத்தான் காணப்படுகிறார்கள். சுமந்திரன் உட்பட, சுமந்திரன் அவர்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அதே நேரத்தில் சித்தார்த்தன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், ஸ்ரீகாந்தா, சிவாஜிலிங்கம் எல்லாம் எங்கட தமிழ் அரசியல்வாதிகள், இப்ப செல்வராசா கஜேந்திரன், பத்மினி சிதம்பரநாதன் எல்லாம் தமிழ் அரசியல் பரப்புல சொல்லக்கூடியவர்கள். விஜயகலா மகேஸ்வரன், என் டக்ளஸ் தேவானந்தா உட்பட எல்லாருமே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாகத்தான் இப்ப காணப்பட்டு கொண்டிருக்கிறார். இதன் அடிப்படையில் இந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய சலுகைகள் எல்லாம் ரத்து செய்யப்பட போகிறது என்ற செய்தி வந்து அரசியல் புரசலாக அடிபடுகிறது. ஜனாதிபதியும் தேசிய மக்கள் சக்தியும் இந்த வேலையை செய்ய போகிறார்கள் என்பது இது ஒரு விதத்துல தூர நோக்கோட நாங்கள் சிந்தித்தா இது சரியாக தான் காணப்படும். ஏன்னா பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பவர்கள் மக்கள் பிரதிநிதிகள், அவர்கள் வந்து அந்த 5 வருஷம் இருக்க போயினோம். அவர்களுடைய ஓய்வூதியம் என்றது வந்து நாட்டுக்கு சுமையாக இருக்கிறது என்றது வந்து நீண்ட காலமா பேசப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதுல இன்னொரு பக்கம் முன்னாள் எம்பி மாருடைய நியாயம் என்று நாங்கள் பார்க்க போனால் திடீரென்று அதை நிப்பாட்டுவது என்பது வந்து சில வேளைகளில் அவர்களுடைய எதிர்கால நிதி சம்பந்தமான விஷயங்கள்ல தாக்கம் செலுத்தும் என்றது ஒரு விஷயமாக காணப்பட்டாலும் கூட, ஒரு நாட்டின் எம்பியா இருக்கிறதுன்றது வந்து ஒரு அடுத்து வர்ற வாழ்க்கையில ஒரு பினான்சியல் ஸ்டெபிலிட்டியை அவைக்கு கொடுக்கக்கூடிய அளவு தான் இருக்கும் என்றது நீங்க சாதாரண ஒரு பொதுமகனாக சிந்திக்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. ஒரு எம்பியா இருந்துட்டாருன்னு சொன்னா அவர் வந்து அரசாங்க சம்பளத்துல மட்டும் இருந்திருக்க மாட்டார், நிறைய சலுகைகளை பெற்றிருப்பார். அந்த சலுகைகளை எதிர்காலம் ஃபுல்லா பயன்படுத்தி கொண்டிருப்பார் என்பது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது. ஆனால் மக்களால் நிராகரிக்கப்பட்ட பின் அல்லது தான் அரசியலிருந்து வெளியே சென்ற பின் அவர்களுக்கான ஓய்வூதியம் தேவையா இல்லையா என்பது ஒரு பேசு பொருளாக, தேவையான பொருளாக தான் இருக்கிறது. அதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சங்கம் வந்து மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் இருந்து அப்படியே போய் ஐநாக்கு போயிருக்கணும், இந்த பிரச்சனையை கொண்டு போக போகிறார்கள், ஐநா சபையில நாங்கள் இதுக்கான தீர்வை பெற்றுக் கொடுக்க போறோம் என்று இப்ப செய்தி ஒன்று வந்திருந்தது. ஐநா யோசிக்கும், என்னடா இது, என்னென்ன எதுக்கு நாங்கள் இப்ப நீதி கொடுக்கறது, ஐநாக்கு நீதி கேட்டு போறோன்றது இப்ப சிம்பிளா போயிட்டு என்ன மாதிரி. இப்ப பள்ளி வகுப்புல சண்டேன்னா நான் இதுக்கு போறேன், பிரின்சிபல்கிட்ட போறேன், பிரின்சிபல்கிட்ட போறதும் இல்லை, நான் டிரெக்டா கல்வி அமைச்சுக்கே போகணுன்ற மாதிரி இருக்கு இந்த செயற்பாடுகள். இந்த பிரச்சனை ஐநாக்கு கொண்டு போக போயினா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இது தமிழ் உறுப்பினர்கள் அல்ல, அந்த சங்கம், அந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சங்கம் வந்து இந்த விஷயத்தை நாங்கள் ஐநாக்கு கொண்டு போக போறோம் என்றதுல உறுதியா இருக்கணுமா. என்ன, இந்த தங்களோட ஓய்வூதியத்தை சட்டவிரோதமா நிறுத்தினோம், சட்டவிரோதமா நிறுத்தினா அதை சட்ட ரீதியா நீங்கள் அணுகலாம். நீங்கள் எல்லாரும் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் தானே, சட்ட ரீதியா அதை கொண்டு போகலாம். எது எடுத்தாலும் கொண்டு ஐநாக்கு கொண்டு போறோம், ஐநாக்கு கொண்டு போறோம்ன்றது இன்னொரு கன்ஸ்பிரசி தியரிக்குள்ளாக இதை யோசிச்சா ஐநான்றது ஒரு மலிந்த இடமா மாற்ற முயற்சி மாதிரியும் பார்க்க தெரியுது. என்ன இல்லை, எதுக்கு எடுத்தாலும் நாங்கள் ஐநாட்ட போறோம் ஐநாட்ட போறோம்னா இது ஐநாவே இவ்வளவு பேரை கொத்து கொத்தா கொண்டொழிச்ச விஷயம் உலகத்துக்கே தெரிஞ்சது, ஊடகங்கள் வாரியா எல்லாருக்குமே தெரிஞ்சது. இந்த இப்ப காசாவில் நடந்து கொண்டிருக்குது எல்லாமே, பலஸ்தீனத்தில் நடந்து கொண்டிருக்குது. அதுக்கே ஐநா என்ன செய்யறதுன்னு தெரியாம திக்குமுக்காடி கொண்டிருக்கிற நேரத்துல இதுக்கு ஐநா என்ன செய்ய போகுது? சில வேளையில் ஐநா இதுக்கு தீர்வுகளை பெற்றுக் கொடுக்குதோவும் தெரியல இந்த பிரச்சனைக்கு. என்ன சின்ன சின்ன கேசுகளை ஐநா ஈஸியா தட்டி விட்டுருமென்று சில நேரங்களில் இந்த விஷயத்த முடிச்சது பின்னமோ தெரியல. ஆனா இந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சங்கம் வந்து இந்த விஷயத்தை ஐநாவுக்கு கொண்டு போறன்றது வந்து ஒரு வேடிக்கையான விஷயமாக தான் நாங்கள் இதை பார்க்கலாம். இதிலே தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒழுங்கா ஐநாவுக்கு கொண்டு போக வேண்டிய விஷயங்களை கொண்டு போயிருந்தா இன்றைக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களா அமைந்திருக்க மாட்டினம்ன்றது இங்க குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயமா தான் இருக்குது. ஐநாவுக்கு செய்ய வேண்டியதில் ஒழுங்கா தெளிவா தாங்கள் ஆட்சியில் இருந்த காலத்தில், தாங்கள் எம்பியாக இருந்த காலத்தில் ஒழுங்கா செய்திருந்தா அவர்கள் இப்ப முன்னாள் எம்பி என்ற பெயர் கொடுத்து மக்கள் அவர்களை ஒதுக்கி இருக்க மாட்டார்கள் என்பதும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது. இப்ப இந்த முன்னாள் எம்பி என்று சொல்லிக்கல வந்து இன்னொரு செய்தி, இன்னொரு முன்னாள் எம்பி தொடர்பான செய்தி, மாகாண சபை தேர்தல் வரப்போகிறது. அது எப்ப வரும், எப்படி வரும்னு தெரியாது, ஆனால் அது வரும். அது வர்ற நேரத்துல வந்து ஒரு ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய இங்க நடக்க இருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் தமிழ் அரசியல் தரப்புல இந்த வடக்கு மாகாண சபை தேர்தல் வர்ற சந்தர்ப்பத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வடக்கு மாகாண சபை தேர்தலை எதிர்கொள்ளுமா இல்லையா என்ற ஒரு கேள்விகள் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குது. ஏன்னா 2013ஆம் ஆண்டு வடக்கு மாகாண சபை தேர்தல் நடக்கைகளை வந்து திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து நாங்கள் அந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று அறிவிச்சிருந்தார்கள். ஆனா இந்த முறை வரைக்கும் வந்து அவர்கள் அந்த தேர்தலை எதிர்கொள்ள போகிறார்கள் போல தெரிகிறது. ஆனால் அதை எதற்கு புறக்கணித்தார்கள், இதை எதுக்கு எதிர்கொள்ள போகிறார்கள் என்ற கேள்விகள் நாங்கள் அந்த தேர்தல் நேரத்தில் அது தொடர்பாக நாங்கள் நிச்சயமாக அலச வேண்டிய விஷயமாக தான் இருக்கிறது. ஆனால் தமிழரசு கட்சியினுடைய திரு MA Sumanthiran அவர்கள், அவர் ஒரு முன்னாள் எம்பி, அவர் வந்து இப்ப அறிவிச்சிருக்கிறார், தான் வந்து மாகாண சபை தேர்தலினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குவதற்கான விருப்பத்தை கட்சியில தெரிவிக்க போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் கட்சியில தெரிவிக்க போறாருன்னா யாருக்கு இப்ப சொல்ல போறாருன்னு தெரியல. ஏன்னா கட்சி சார்பா வந்து கதைக்கிறது எல்லாமே அவர் தான். கட்சிக்கு நான் சொல்ல போறேன்னா நான் சில நேரங்களான CVK சிவஞானத்துக்கு சொல்ல போறாரோ தெரியல. நான் இப்படி கேட்க தன் விருப்பத்தை ஊடகங்களுக்கு சொல்லிட்டாரு, எனக்கு கட்சிக்கு சொல்ல இல்லையா? அவர் கட்சிக்கு சொல்ல போகிறேன் என்று தான் ஒரு பேப்பர்ல நியூஸ் வந்திருக்கு. அந்த பேப்பர்ல வந்த செய்தியில சுமந்திரன் எம்பி தெரிவித்தாருன்னே எழுதி விட்டாங்க. சுமந்திரன் எம்பி இல்லை, இப்ப அவர் முன்னாள் எம்பி. அப்ப அவர் தன்னுடைய விருப்பத்தை தெரிவிச்சிருக்கிறார் என்ற ஒரு செய்தி வந்திருந்தது. அப்ப அந்த விருப்பத்தை அவர், நான் நினைக்கிறேன் CVK சிவஞானத்தை அவர் இப்ப இருக்கிற பதில் தலைவர், அவருக்கு எழுத்து மூலமாக தன்னுடைய விருப்பத்தை தெரிவிப்பார். கட்சி வந்து தான் ஓகே என்று சொன்னால் அல்லது வேற தன்னை விட நல்ல கேண்டிடேட்ஸ் இருந்தால் அவர்கள் விட்டுக்கொள்ளலாம், அல்லது தான் ஓகே என்னையே அவர்கள் இறக்கிக் கொள்ளலாம் என்பது தொடர்பாக அவர் தனிப்பட்ட ஒரு விஷயமாக அவர் அதை தெரிவிச்சிருக்கிறார். சுமந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் கட்சியினுடைய பேச்சாளராக அதனுடைய கருத்துக்களையும் மிக தெளிவாக விளக்கம் அளித்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் இந்த முக்கியமான விஷயமா இருக்குது. இவர் நான் முதலமைச்சர் வேட்பாளர் இறங்க போறேன் என்று தன்னுடைய விருப்பத்தை தனிப்பட்ட முறையில் தெரிவிச்சிருக்கிறார். நாளைக்கு வந்து கட்சியின் முடிவாக அறிவிப்பார். சில நேரங்களில் அதை சரியா பிரித்து வச்சிருக்கிறார். அழகாக பிரித்தாலும் தந்திரத்தை மிக அழகாக தனக்குள்ளேயே வைத்திருக்கிறார். அது ஒரு பாராட்டக்கூடிய விஷயமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இவர்கள் வந்து சுமந்திரன் இந்த பக்கம் எலெக்ஷன் கேட்க போகிறார், பிரதான வேட்பாளராக கேட்க போறாருன்னா, மற்ற பக்கம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழ் தேசிய பேரவையாக எலெக்ஷன் கேட்க போகிறதா அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாகவே கேட்க போயினுமா தெரியல. அவர்களுடைய வேட்பாளர்களுக்கும் நாங்கள் ஆர்வத்தோட காத்திருக்கிறோம். அவர்கள் யார முதலமைச்சர் வேட்பாளராக களமிறக்க போகிறார்கள் என்பது பெரும்பாலும் செல்வராசா கஜேந்திரன் அவர்களாக இருக்கலாம், அல்லது சுகாஷ் கனகரட்னமாக கூட இருக்கலாம். சில வேளைகளில் அவர்கள் பேரவையாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு பொது வேட்பாளரை கூட களமிறக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. ஒரு பொது வேட்பாளர் ஒருத்தரை தமிழ் தேசிய பேரவையாக, இப்ப தமிழ் தேசிய பேரவை என்று வரைகளை வந்து அதுல நிறைய கட்சிகள் அமைப்புகள் எல்லாம் இணைஞ்சிருக்குது தானே. இப்போ குறிப்பாக அந்த சங்கு கூட்டணி வந்து மாகாண சபை தேர்தலையும் தொடருமான்றதும் ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஏன்னா தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அல்லது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் அதிக செல்வாக்குள்ள கட்சியாக காணப்படுகிறது. அப்ப வடமாகாண சபை தேர்தல் ரெண்டு வரைக்கும் 5 மாவட்டங்கள் அதுல தாக்கம் செலுத்தும். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் ஆகிய மாவட்டங்கள்ல இருந்து வரைக்குள்ள வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அல்லது இலங்கை தமிழரசு மன்னிக்கவும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கு தன்னிச்சையான வலு இருக்கான்னு கேட்டா அது தமிழரசு கட்சியோட ஒப்படைக்க குறைவானதான் காணப்படுகிறது. அப்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட்டை வேட்பாளரை முதலமைச்சர் வேட்பாளரை களமிறக்கிற பட்சத்துல வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இம்முறை அதீத வாய்ப்புகள், வெற்றி வாய்ப்புகள் காணப்படுகிறது. காரணம், அவர்கள் சங்குடன் இணைந்து கூட்டணி அமைத்திருக்கிறதால சங்கில் ஏற்கனவே வன்னியில செல்வம் அடைக்கலனானவர்கள் எம்பியாக இருக்கிறார். அப்ப எனவே சங்குக்கு வன்னி பிரதேசத்துல குறிப்பாக வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்கள்ல ஒரு ஸ்திரமான விஷயங்கள் இருக்குது. இவர்கள் சந்திரகுமாரை வச்சிருக்கிறார்கள். இப்ப சந்திரகுமாருக்கு கிளிநொச்சியில ஒரு ஓட் பேங்க் இருக்குது. அப்ப இந்த கூட்டணிகள் எல்லாம் மாகாண சபை தேர்தலை முன் நோக்கிய கூட்டணியா என்ற சந்தேகமும் எழும்புது. ஆனா அப்படி இல்லை, அது ஒரு கொள்கை கூட்டு என்று கஜேந்திரகுமார் அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அது ஒரு அழகான கொள்கை கூட்டாகவே அமைந்திருக்கிறது. எனவே மாகாண சபை தேர்தல் வரப்போகுது போலதான் தெரியுது. ஆனால் அது தொடர்பான அறிவிப்புகள் என்னும் வரையில நான் சுமந்திரன் அவர்கள் முதலே அறிவிச்சிருக்கிறார், தான் விருப்பத்தை தெரிவிக்கிறார். அப்ப சுமந்திரன் மாதிரியான ஒரு பிரபல சட்டத்தரணி மாகாண சபை தேர்தலுடைய மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக நான் களமிறங்க போறேன்னு சொல்றாருண்டேக்கல்லையே இந்த யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னேன்ற மாதிரி இப்ப மணி யோசை கேட்குற இப்ப ஜானே, அதாவது ஜானேண்டா யூஎன்பி இல்லை, இந்த எலெக்ஷன் வரப்போகுது என்று எதிர்வு கூறப்படுகிறது. அப்ப அந்த எலெக்ஷன் வர்ற நேரத்திலையும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கும். எங்களுடைய அரசியல் வளம் தொடர்ந்து வரும் என்றதை நாங்கள் உறுதியாக நண்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் என்ன கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் யூடியூப்ல கமெண்டா போடுங்க. நாங்கள் அதை எல்லா கருத்துக்களையும் நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அதில் பதில் சொல்ல வேண்டிய கருத்துக்களுக்கு நாங்கள் பதில் சொல்வோம். பிழை திருத்த வேண்டிய கருத்துக்களுக்கு நாங்கள் பிழையை திருத்தி நாங்கள் பிழையாக காய்ச்சிருந்தா அதை நாங்கள் திருப்பி கதைக்கிறதுக்கும் தயாராக இருக்கிறோம். யாரையாவது ஹர்ட் பண்ணுற மாதிரி கதைச்சிருந்தா நாங்கள் மன்னிப்புகளை கேட்பதற்கும் எப்போவுமே Poovan Media தயங்கினது. எனவே தொடர்ந்தும் Poovan Media வும் இணைஞ்சிருக்கோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு அனுப்புங்க. நன்றி.